ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports சார்பாக முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேச போகிற டாபிக் பேர் என்னன்னு தெரியும். அதிமுக பாஜக கூட்டணி வந்து வெளியேறப்போதா, அதிமுக பாஜக கூட்டணி வந்து இதுதான் நம்ம எல்லா கேள்வி மார்க்காக போயிட்டுருக்கு. ஏன்னா அண்ணாமலையாரோட பதில் அதான் பேசிட்டு இருக்கு. கூட்டணியை பற்றி அமித்ஷாவே சொல்லிட்டார் கூட்டணி ஆட்சின்ட்டு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி பேச்சுவார்த்தை என்ன சொல்கிறாருன்னா, அதிமுக தனித்து ஆட்சி அமைக்கும், கூட்டணி ஆட்சிக்கு கூட்டு ஆட்சியில் பங்கு இல்லைன்றதை வந்து அதிமுக தனி பெரும்பான்மையாக ஆட்சி பிடிக்கும்ன்றாரு. மற்றபடி பாஜகவோட வந்து கூட்டணி ஆட்சின்ற அந்த வார்த்தையை அவர் சொல்லலை. இதனால் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு கருத்தாக சொல்லியிருக்காங்கன்னா, தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சியை வந்து 2006 திமுக மைனாரிட்டி கவர்மெண்ட் வந்தப்போ கூட அமைச்சர் எல்லாமே திமுக காரணனாலே தவிர அப்போ காங்கிரஸுக்கு எந்த அமைச்சர்களும் பங்கு தரல. இப்போ காங்கிரஸும் திமுக கிட்ட வந்து கூட்டணி ஆட்சியை வந்து டிமாண்ட் பண்ணுறதுனால இப்போ பாஜக வந்து கூட்டணி ஆட்சி டிமாண்ட் பண்ணுறதை பார்த்து அவங்களும் டிமாண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களாம். ஸோ இதனால் வந்த விளைவின் காரணமாக இப்போ வந்து எடப்பாடி வந்து பாஜகவோட நம்ம பயணிக்கலாமா வேண்டாமா, இல்லைன்னா பாஜக கழட்டி விட்டுட்டு விஜயை சேர்த்துக்கலாமான்ற அந்த ஒரு பேச்சு எழுதிட்டு இருக்கு. அப்படி பாஜகவோட கழட்டி விட்டு போனாலும் இன்கம் டேக்ஸ் இடிக்கு பயந்து இதாகணும், அது பிரச்சனையாகிடும். ஸோ இந்த பிரச்சனையை நம்ம ஃபேஸ் பண்ண வேண்டிய இரட்டை இலை பிரச்சனை. இதனால் பாஜக கழட்டி விடவும் முடியாது. விஜயை சேர்த்துக்கிட்டாலும் விஜயை பாஜக கூட்டணியில் கொண்டு வந்தாலும் விஜய்க்கு வந்து மக்கள் மத்தியில் செல்வாக்கு போயிடும். ஏன்னா பாஜக எதிர்ப்பு கட்சின்னு அமைச்சா முதல்ல வந்து விஜய் வந்தார். இப்போ பாஜகவோட கூட்டணி போகிறோம்னா ரசிகர்களே ஓட்டு போட மாட்டாங்களேன்னு யோசிக்கிற மாதிரி இருக்குது. ஸோ இதனால் எடப்பாடி என்ன பண்ணலான்றதை யோசிக்கிறார். அதிமுகவோட விஜயை சேர்த்துக்கினாலும் பிரச்சனை, விஜயை சேர்த்துக்கிட்டாலும் பிரச்சனை, இப்போ பாஜகவோட கூட்டணி போனாலும் பிரச்சனை. ஏன்னா விஜயும் ஒன்று சொல்லிட்டாருன்னா, பாஜக வந்து முன்னாடியே சொல்லிட்டாரு, அதிமுக பாஜக நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம்ட்டார். இது வந்து பாஜக வந்து அவர் ஃபோர்ஸ் பண்ணியிருக்கிற ஒரு சில கருத்துக்கள் சொல்கிறாங்க. ஏன்னா பாஜக கழட்டி விட்டுட்டு விஜய் தவெக கூட்டணி வச்சா விஜயை வச்சு நாங்கள் ரைடு பண்ணி உள்ள தள்ளிடுவோம்னு பயமுறுத்திருப்போம். அதனால் இந்த மாதிரி விஜய் சொல்லலாம். ஸோ இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்குது. ஸோ முந்தான இதை ஒரு பக்கம் கருத்து கணிப்பு நேற்று சத்தியம் டிவியில் ஒரு இது வந்துச்சு. கிட்டத்தட்ட 105 தொகுதி திமுக வர மாதிரி இருக்குது, 90 தொகுதி அதிமுக வர மாதிரி இருக்குது. மீதி இருக்கிற தொகுதிகள்லாம் வந்து இழுப்பறின்னு போட்டாங்க. ஸோ இது ஒரு பக்கமாக பேசப்படுது. அதிமுக பாஜக கூட்டணி அவ்வளோ பவரான நம்மளே யோசிக்கிற மாதிரி வருது. ஸோ இந்த விளைவின் காரணமாக என்ன மாதிரியான நிலைப்பாடு எடப்பாடி எடுக்க போகிறான்றதை நம்ம பொறுத்து வந்து பார்த்து தான் ஆகணும்னு சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்கள்கிட்ட விடைபெற முத்து பிரகாஷ். பாய் பாய்.